வணக்கம். இன்னைக்கு நாம திருக்குறள்ல இருந்து ஒரு முக்கியமான அதிகாரத்தை பத்தி கொஞ்சம் ஆழமா பேசலாம்னு இருக்கோம்.
ஓ, அருமை. எது பத்தி?
அது சான்றாண்மை, 99வது அதிகாரம், தனிமனித பண்புகளோட ஒரு உச்சம்னு சொல்றாங்களே, அதை பத்தி தான்.
ஆமா ஆமா, சான்றாண்மை ரொம்ப உயர்ந்த ஒரு நிலை அது. இது வெறும் சில நல்ல குணங்களோட பட்டியல் மட்டும் இல்ல.
அப்படியா? வெறும் நல்லொழுக்கம்னு இல்லாம வேற என்ன விசேஷம் இதுல?
அதுல அன்பு, நாணம், அதாவது தகாத விஷயங்களுக்கு வெட்கப்படுறது, அப்புறம் ஒப்புரவு, கண்ணோட்டம், வாய்மை, இப்படி பல உன்னதமான குணங்கள் ஒன்னா சேர்ந்த ஒரு முழுமையான ஆளுமையை குறிக்குது. ஒரு மனிதன் அடையக்கூடிய குணநல சிறப்புன்னு வள்ளுவர் சொல்றார். இதுதான் அது.
கேட்கும்போது இது ரொம்ப பெரிய இலக்கா தெரியுது. இத்தனை உன்னத குணங்களையும் ஒன்னா அடையிறதுங்கிறது அது நடைமுறைக்கு சாத்தியமா, இல்ல இது சும்மா ஒரு தத்துவ ரீதியான இலட்சியம் தானா?
நல்ல கேள்வி கேட்டீங்க. கண்டிப்பா இது ஒரு இலட்சிய நிலைதான், அதுல சந்தேகமே இல்ல.
அப்புறம்?
ஆனா வள்ளுவர் இதை எதுக்கு சொல்றாருன்னா, நாம அந்த நிலையை அடைய முயற்சி செய்யணுங்கிறதுக்காக தான். அந்த முயற்சி இருக்கு பாருங்க, அதுதான் ரொம்ப முக்கியம்.
ஓ, சரி சரி, முயற்சி முக்கியம்னு சொல்றீங்க.
ஆமா. உதாரணத்துக்கு இப்போ ஒப்புரவுன்னு எடுத்துக்கிட்டா, அது சும்மா தானம் தர்மம் செய்யறது இல்ல. சமூகத்தோட தேவை என்னன்னு புரிஞ்சுக்கிட்டு அதுக்கேத்த மாதிரி நம்ம கடமைய செய்யறது.
சரி.
அதே மாதிரி கண்ணோட்டம்னா வெறும் பார்வை இல்ல, மத்தவங்களோட இடத்துல நின்னு அவங்க கஷ்டத்தை புரிஞ்சுக்கிட்டு ஒரு இரக்கத்தோட பாக்குற பக்குவம் அது.
ஓஹோ, அப்போ ஒவ்வொரு குணத்துக்கும் பின்னாலையும் இவ்வளவு ஆழமான அர்த்தம் இருக்கு. சும்மா லிஸ்ட் போடுறதில்லை இது.
கரெக்ட். வெறுமனே பட்டியலிடுறது போதாது, அத உள்வாங்கி நம்ம வாழ்க்கையில கொண்டு வர்றதுல தான் அசல் சவாலே இருக்கு இல்லையா?
ஆமா ஆமா, அங்கதான் விஷயமே இருக்கு.
அங்கதான் இந்த முழுமையை நோக்கி முயற்சி செய்யுங்கள், அதாவது Strive for Perfection பார்வை முக்கியமாகுது. சான்றாண்மைங்கிறது ஒரே நாள்ல அடையிற விஷயம் இல்ல. அது ஒரு தொடர் பயணம். நம்ம கிட்ட இருக்கிற குறைகளை கொஞ்சம் கொஞ்சமா சரி செஞ்சுக்கிட்டு இந்த நல்ல குணங்களை வளர்த்துக்க தினமும் முயற்சி செய்யணும். அன்பு காட்டுறதுல முழுமையா இருக்கிறது, உண்மைய பேசுறதுல முழுமையா இருக்கிறதுன்னு ஒவ்வொன்னுலையும் நம்மள நாமளே மேம்படுத்திக்கணும்.
அதாவது நீங்க சொல்றத பார்த்தா கம்ப்ளீட்டா பெர்ஃபெக்ட் ஆகணுங்கிறத விட அந்த பெர்ஃபெக்ஷனை நோக்கியே நாம தொடர்ந்து முயற்சி செய்றோமே, அதுதான் சான்றாண்மையோட ஒரு பிராக்டிக்கல் வெளிப்பாடுன்னு சொல்லலாமா?
அருமையா சொன்னீங்க.
இது ஒரு செக்லிஸ்ட் மாதிரி இல்ல, ஆனா ஒரு வாழ்க்கை முறை, ஒரு ஆட்டிடியூட்.
கச்சிதமா சொன்னீங்க. அது ஒரு மனநிலைதான். நம்மள நாமளே தொடர்ந்து சரி செஞ்சுக்கிட்டு செம்மைப்படுத்திக்கிட்டு போற ஒரு வழி. ஒவ்வொரு நாளும் நம்மால முடிஞ்ச வரைக்கும் இந்த குணங்கள்ல சிறந்து விளங்க முயற்சி செய்யறது.
சரி.
இந்த முயற்சி தனி மனுஷனை மட்டும் இல்ல, மொத்த சமுதாயத்தையுமே உயர்த்தும். யோசிச்சு பாருங்க, சான்றோர்கள் நிறைஞ்ச ஒரு சமூகம் எப்படி இருக்கும்னு. அதுதான் ஒருவேளை வள்ளுவரோட கனவா கூட இருந்திருக்கலாம்.
ஆமா, இது கேட்கறதுக்கே ரொம்ப ஊக்கமா இருக்கு. சும்மா ஒரு நல்லவனா இருக்கிறது வேற, ஒரு சான்றோன் ஆகிறதுக்கான பயணத்துல இருக்கிறதுங்கிறது வேற இல்லையா?
நிச்சயமா.
அப்போ இது வெறும் செல்ஃப் இம்ப்ரூவ்மெண்ட் மட்டும் இல்ல, இதுல ஒரு சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டியும் இருக்கு.
கண்டிப்பா. ஏன்னா இந்த குணங்கள் பெரும்பாலும் மத்தவங்களோட நமக்கு இருக்கிற உறவையும் சமூகத்துல நம்ம பங்களிப்பையும் சார்ந்துதான் இருக்கு.
ஒப்புரவுனா அது சமூக கடமை, கண்ணோட்டம்னா அது மத்தவங்கள நாம எப்படி பாக்குறோம், எப்படி அணுகுறோங்கிறது. இதெல்லாம் தனிமனித ஒழுக்கத்தையும் தாண்டி சமூக நல்லிணக்கத்துக்கு ரொம்ப அடிப்படையா அமையுது.
ஆஹா, சான்றாண்மைங்கிறது பல உயர்ந்த குணங்களோட ஒரு கலவை. அது ஒரு முழுமையான அடைய வேண்டிய இலட்சிய நிலை. அதே சமயம் அதை நோக்கிய தொடர்ச்சியான பயணமும் அந்த முயற்சியும் தான் அதோட நடைமுறை அர்த்தம்னு நல்லா புரிஞ்சுக்கிட்டோம்.
ஆமா, அந்த இலட்சியத்தை மனசுல வச்சுக்கிட்டு முழுமையை நோக்கி முயற்சித்தல் அப்படிங்கறத நம்ம அன்றாட வழிகாட்டியா எடுத்துக்கணும். இது ஏதோ புத்தகத்துல படிக்கிற தத்துவம் இல்ல, நம்மள நாமே செதுக்கிக்க உதவுற ஒரு உளி மாதிரி.
அருமை.
ஒவ்வொரு நாளும் நம்மள கொஞ்சம் கொஞ்சமா செம்மப்படுத்திக்க இது ஒரு வாய்ப்பு.
ரொம்ப நல்லா சொன்னீங்க. இப்போ இதை கேட்கிற உங்களுக்கும் ஒரு சிந்தனை. இந்த சான்றாண்மைங்கிறது பல உன்னத குணங்களோட தொகுப்புன்னு நம்ம பார்த்தோம் இல்லையா? இந்த முழுமையை நோக்கிய உங்களோட தனிப்பட்ட பயணத்துல இன்னைக்கு நீங்க ரொம்ப முக்கியமா நினைச்சு வளர்த்துக்க விரும்புற ஒரு குணம் எதுன்னு நினைக்கிறீங்க? சும்மா யோசிச்சு பாருங்க.